1, 2, 3, 4.
அண்ணா, என்னண்ணா, வண்டி உங்கள்தா அது?
வண்டி நம்மளுது இல்லப்பா.
இல்ல, ஏதோ சக்கரத்தை எண்ணி பாக்குறீங்களா? அதான் கேட்டேன், உங்கள்தான்னு கேட்டு.
இல்ல இல்ல, சக்கரம் எண்ணி பாக்குறது அதுக்கு இல்ல. இந்த நானு நேத்து லைசன்ஸுக்கு போனேன். இங்க பாருங்க. டூ வீலருக்கு இருக்கு, ஃபோர் வீலருக்கு இருக்கு, சிக்ஸ் வீலருக்கும் இருக்கு. இந்த வண்டி ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் இல்ல. சரி, அதனால அவர் கேட்டேன், அந்த வண்டிக்கு பேர் என்னன்னு கேட்டாரு அவரு. நம்மளுக்கு வண்டி பேர் வேற மறந்து போச்சா. சரி, அதை தான் விடு, எத்தனை வீல் இருக்குன்னு கேட்டாரு. அதுவும் நம்மளுக்கு சொல்ல தெரியல.
ஓஹோ.
அதான் இப்ப எல்லாத்தையும் எண்ணின்னு போயிட்டேன்னா நாளைக்கு லைசன்ஸ் கிடைச்சிரும்.
ஓஹோ.
நாளைக்கு இந்த வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருவேன்.
ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமா.
பரவாயில்லையா?
அதுக்கு தான் இப்ப வந்து எண்ணிட்டு இருக்கேன்.
எண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
எண்ணுங்க, எண்ணுங்க, எண்ணுங்க.
வண்டி எங்களுது கிடையாது. இந்த வண்டி ஓட்டுறதுக்காக நான் இது லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக வந்தேன்.
எடுக்குது, எண்ணுறீங்க. எண்ணுங்க, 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 எண்ணுங்க.
சரிங்க, சரி. ஐயோ, எண்ணிக்கை விட்டேனே.
ஐயோ, என்ன, என்ன?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
எண்ணிட்டீங்களா?
ஆ, எண்ணிட்டேண்ணா.
சரிண்ணா.
நான் போய் சொல்லிடுவேன், நாளைக்கு லைசன்ஸ் எடுத்துட்டு நாளைக்கு இந்த வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருவேன்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
வரட்டுங்களா?
ஓகேண்ணா, ஓகே.
ஓகேண்ணா.